ஓம் மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஞானிகள் ஆசியால் தான் கோபம் வராது தடுத்துக்கொள்ள முடியும்.
உலகத்துக்கே முதுபெருந்தலைவன் நான் ஞான பண்டிதன், சாந்தமே வடிவான பேராற்றல் அறக்கடலாக இருக்கக்கூடிய ஞான பண்டிதனை பூஜை செய்து அவன் ஆசி பெற்றான். நாம் ஆசி பெறக்கூடியவன் சினமில்லாதவன், காமமில்லாதவன், பொறாமை இல்லாதவன், வஞ்சனை இல்லாதவன், சாந்தமே வடிவானவனை வணங்கினால் அன்றி அந்த கோபத்தை வெல்ல முடியாது. அப்போ ஞானிகள் எல்லாம் திடீரென்று ஞானி ஞானியாகிவிட்டாரோ? இல்லை இல்லை, அவர்களுக்கும் கொனைக்கேடு இருந்தது, அவருக்கும் காமம் இருந்தது, பொறாமை இருந்தது, கோபம் இருந்தது, பலகீனங்கள் இருந்தது. அந்த பலகீனங்களை பலகீனங்கள் அற்ற முதுபெரும் ஞானிகளை வணங்கி அவர் அவருடைய ஆசி பெற ஆசி பெற வணங்க வணங்க பாவியை காப்பாற்ற வேண்டும், என்னை காப்பாற்ற வேண்டும், அடியனை காப்பாற்ற வேண்டும், என்னை ரட்சித்தருள வேண்டும், கொடும் பாவி நான், கொடிய பாவி நான், நீர் புண்ணியவான், நீரே புண்ணியவான், நான் கொடிய பாவி, என்னை ஏற்று அருள் செய்ய வேண்டும், எனக்கு ஏற்ற என்னை அருள் எனக்கு அருள் செய்ய வேண்டும், அருள் செய்ய வேண்டும், என் கொனைக்கடி உணர்த்த வேண்டும், திடீர் திடீர்னு வஞ்சிக்கக்கூடிய இந்த கோபத்து கோபத்தையும் திடீர் திடீர்னு வஞ்சிக்கக்கூடிய காமத்தையும் திடீர் திடீர்னு வஞ்சிக்கக்கூடிய கொனைக்கட்டையும் நீக்கி அருள் செய்ய வேண்டும், அருள் செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு நெருங்குறானோ அவன் நெருங்க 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 எப்படி ஒரு பிரம் பிரம்மா ஒரு ஜோதி, நம்ம ஜோதி இருக்கும்போது அந்த ஜோ விளக்கரியுது, விளக்கிட்ட நெருங்க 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 எப்படி இருள் நீங்குதோ அது மாதிரி தலைவனை நெருங்க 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 கொனைக்கேடு குறைஞ்சிக்கிட்டே வரும். அகத்தீசா, நந்தீசா, திருமல தேவா, காசிப்ப மகரிஷையா, கரூர் தேவா, ராமலிங்க சாமிகளே, மாணிக்க வாசகா, தாயுமான சாமிகளே கூப்பிட்றான். அது அந்த ஜோதி அத்தனையும் ஜோதி வடிவாக இருக்குது. ஏன் அந்த உடம்பு மட்டும் ஜோதி ஆச்சுன்னா அங்கே வீசி ஒன்று இல்லை, காமம் இல்லை, கோபம் இல்லை. அந்த உடம்பு காமதேகம் ஒளி உடம்பாச்சு. ஒளி உடம்பானவனை கூப்பிட்றான். ஏன் என்னை கூப்பிட்றேன்னா என்னை இருக்க என்னை பாவியாக்கக்கூடிய இந்த கோபத்தை வெல்ல வேண்டும், என்னை நரகத்தை தள்ளக்கூடிய காமத்தை வெல்ல வேண்டும், என்னை நரகத்தை தள்ளக்கூடிய பேராசையை வெல்ல வேண்டும், என்னை நரகத்தை தள்ளக்கூடிய ஜாதி வரி வெல்ல வேண்டும், என்னை நரகத்தை தள்ளக்கூடிய மூர்க்கத்தனத்தை வெல்ல வேண்டும், என்னை நரகத்தை தள்ளக்கூடிய சிறுமை குணம் நீங்க வேண்டும். இதுக்கு ஒன்று அழைக்கிறேன் நான். நல்ல வேண்டுகோள். இந்த பாவிகள் என்னை விட்டு ஒழிய, நான் மற்ற இந்த எதிரிகள் என்னிடம் இருக்க எதிரிகள் என்னை விட்டு நீங்க வேண்டும். என்னால் முடியவில்லை. என்ன காரணம்? நான் செய்த பாவம், எனம் புரியாத கோபம் வந்து என்னை சூழ்ந்து என்னை நரகத்தை தள்ள பார்க்குது. நீங்களாம் சாந்தமே வடிவான மக்கள், பெருந்தகையாளர்கள், புண்ணியவான்கள், எங்களை பார்த்து நீ அருள் செய்தாவிட்டால் இந்த கோபம் பல ஜென்மங்கள் மீண்டும் மீண்டும் பிறப்பதற்கு காரணமான இந்த கோபத்தையும் காமத்தையும் கொடுமைகளையும் உன் திருவருள் கடாட்சத்தால் வெல்ல முடியுமே அன்றி வேறு என்னால் முடியாது, நீயே கதி என்று பூர்ண சரணாகதி அடையும். அன்பர் மாதவன் சொன்னது போல் பூர்ண சரணாகதி அன்றி வேறு வழியே இல்லைடா.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.